FLASH NEWS நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எக்மோரில் இருக்க மியூசியம் வந்திருக்கோம். அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேட் ஓவிய கண்காட்சி நடக்குது. இங்கே வந்து நூற்றுக்கணக்கான ஓவியங்கள், ஹோம்மேடில் செஞ்ச கீ செயின், மெழுகுவர்த்தி எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து விருப்பப்பட்டதை பாத் பார்த்துட்டும் போகலாம், வேணும்னா வாங்கிட்டும் போகலாம்.
ஆ.
முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுமதி இலவசம். இது எந்தெந்த தேதி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு, பதினெட்டு இந்த ரெண்டு தேதியில் நடக்குது. காலையில் நைன் ஓ கிளாக்லேருந்து evening six thirty seven o'clock வரைக்கும் நடக்குது. நீங்கள் இது வந்து பார்த்து பயன்பெறலாம்.
ஆ ஓகே, சூப்பர் சார், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது இதெல்லாம். ஆ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஈவன் இந்த லைட் அண்ட் ஷேட்லாம் சூப்பராக இருக்கும் sir. Really good sir. Thank you sir. Thank you sir. Thank you sir.
இது கஸ்டமைஸ்டு இது கஸ்டமைஸ்டு பேங்கிள்ஸு
Oh oh okay.
Handmade. Customise
இதுங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு.
ரியல் ஸ்டார்
ஓ
எல்லா கிரானைட்
ஓ வெரி குட். ஆ இது ரொம்ப நல்லா இருக்கு. இது எப்படி பண்ணீங்க இது?
இது ஃபுல்லாக ரெசின் மினியேச்சர்ஸ் வச்சு பண்ணியிருக்கேன்.
ஆ
ரியல் ஸ்டார் ஃபிஷ்ஷு, பர்சன்ஸ் எல்லாமே இதில் அது எல்லாமே three five
இது எவ்வளோ மேடம் இது? Three thousand five hundred. எத்தனை நாள் ஆகும் செய்யறதுக்கு?
layer by layer work. So கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக நான் இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, இல்லை இப்போ எனக்கு புதுசாக என்னோட ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சு பண்ணோம்னா ஒன் வீக் ஆகும்.
ஒரு ஒன் வீக் டைம் கொடுத்தா பண்ணி
இதெல்லாம் ரியல் ஸ்டார் ஃபிஷ்.
ரியல் ஸ்டார்
சூப்பர், இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
அதையும்.
இங்க.
ஆ நீங்கள்
இல்லாம நடத்திட்டு இருக்க ஒரே ஒரு ஆள் இவர் தான்.
ஆமாம் ஆமாம்
எந்த வியாபார நோக்கமும் இல்லை.
ஆமாம். ஆக்சுவலாக பார்க்க போனால் நானே ம- ஒரு இது பே- இது சொல்லணும்னு நினச்சேன். சரி, அப்புறமா சொல்லிடலாங்களா? ஓகே, இல்லை இங்கேயும் சொல்லலாமா?
சொல்லுங்கள் சார், எங்கே வேணாலும்.
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆஹ், என்னோட ஃப்ரெண்டு இவர் மிஸ்டர் ஜாஃபர். இவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேவை செய்யுது எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பெருமையாக இருக்குது. ஏன்னா எங்கள் காலத்தில் இந்த மாதிரியான ஒரு வசதியே இல்லை எங்களுக்கு. ஒரு பெயிண்டிங் எக்ஸிபிஷன் வைக்கணும்னா லட்சக்கணக்கில் நாங்கள் செலவு பண்ணி தான் ஒரு இது வைக்கணும். ஸோ அதனால் அது பாசிபிளே இல்லாத ஒரு டைமில் இவர் வந்து இந்த காலத்தில் எங்களுக்கெல்லாம் இல்லாத போச்சே அந்த டைம்லன்றது ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. இப்போ இவர் வந்து இந்த மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு, ஆர்டிஸ்ட் எல்லாம் கூப்பிட்டு க- எல்லாரையும் ஒன்றா ஜாயின் பண்ணி இந்த மாதிரியான ஒரு இது சேவை செய்யறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. ஜாஃபருக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட வாழ்த்துக்களை. ரொம்ப நல்லா இருக்கு ஜாஃபர். இவர் மிஸ்டர், உங்க பேருங்க?
கருப்பு கருப்புசாமி ஆர்டிஸ்ட் லவ்லி கருப்பசாமி.
மிஸ்டர் கருப்புசாமி ஆர்டிஸ்ட். இவர் வரைஞ்ச ஓவியம் இது மிஸ்டர் ஜாஃபருக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க. சார், நீங்க பிடிங்க. வணக்கம் நேர்களே. ஆம், நான் வந்து பிரேம்குமார், ஹிந்துல டெப்டி எடிட்டராக இருந்தேன். இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இவர் வந்து என்னோட நண்பர் ஜாஃபர். ஆஹ் இவர் வந்து ஆஹ் இந்த எக்ஸிபிஷனுக்கு என்ன இனாக்ரேட் பண்ணதுக்காக கூப்பிட்டுருந்தாரு. ஸோ இங்கே வந்து பார்த்தேன், இங்கே நிறைய கலைஞர்கள் ரொம்ப பியூட்டிஃபுல்லான அவங்களோட ஆர்ட்டுங்களெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நிறைய பப்ளிக்ஸுங்களும் இங்கே வந்து பார்த்தாங்க. அவங்களோட ரிவ்யூவும் பார்த்தேன். ரொம்ப நல்லா, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. எல்லாரும் பார்த்துட்டு எல்லா அவங்களோட பெயிண்டிங்ஸ் எல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ண, ஒவ்வொரு கலைஞருங்களும் அவங்களோட டேலண்ட்டை ரொம்ப அழகாக எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்களாகிய நாம் நாம் வந்து இந்த மாதிரி ஒரு வளரும் கலைஞர்களுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஆர்ட் வந்து அழிஞ்சிராதபடிக்கு நம்மள மாதிரியான ஒரு பொதுமக்கள் தான் இந்த மாதிரி ஆர்ட்டுங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். இவங்க பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் வந்து எல்லாரும் ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் சேர்ந்து ஏ வேற வேற இடத்துல இருந்து ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் வந்து எல்லாமே ஒரு குரூப்பாக சேர்ந்து இங்கே ஒரு எக்ஸிபிஷன் நடத்தின்னு இருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
சார், இந்த இப்போ நிறையா வந்து ஏஐலாம் நிறையா படம்லாம் வருது, ஃபிக்கிலாம் வந்து அதை பார்க்கும்போது இப்போ எப்படி கம்பேர் பண்ணுறீங்க இதை பார்க்கும்போது?
ஆமாங்க சார், ஏஐயில் வர்றதெல்லாம் ஒன்றுமே அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது சார். அது அது எப்படின்னா அது வந்து ஜஸ்ட் ஒரு டெக்னாலஜி. இப்போது சாதாரணமாக ஒரு மியூசிக் மேனுவலாக மியூசிக் போடுறதுக்கும் ஏஐயில் இப்போ வந்து இருக்கிற டெக்னாலஜி யூஸ் பண்ணி மியூசிக்கை வித்தியாசம் இல்லையா? அதாவது ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கலையை வந்து ரொம்ப நாளாக கற்றுக்கிட்டு அந்த கலையில் ரொம்ப சிறப்பாக வந்து அதுக்கப்புறம் அந்த மியூசிக் போடும்போது அது அதோட உயர்வே அது தனி. அது அது அதை கேட்கறதுக்கு அந்த இனிமையே தனியாக இருக்கும். ஆனால் ஏஐன்றது அப்படி கிடையாது. ஏதோ ஒரு மியூசிக்கே அதை தானாக வந்து அதுவே டெவலப் பண்ணி போட்டிருக்கிறதுக்கும் அதுக்கும் வித்தியாசமாக இருக்கு இல்லையா? ஒரு கிரியேட்டர் ஒரு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதுக்கும் ஒரு இது வந்து ஒரு டெக்னாலஜி மூலமாக வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? ஸோ அதுதானே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. இது ஒருத்தர் வந்து கிரியேட்டர் கிரியேட் பண்ணுறது தான் ரொம்ப தி பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியும். மற்றபடி வந்து ஏஐயில் என்ன தான் பண்ணால் கூட அது வந்து ஆர்டிஃபிஷியலாக தெரியும் உங்களுக்கு, வந்து அது ரியலிஸ்டிக்காக இருக்காது. நாங்களும் வந்து ஏஐயில் ட்ரை பண்ணியிருக்கேன். நானும் வந்து நிறைய டிராயிங்ஸ் வந்து கம்ப்யூட்டரில் பண்ணியிருக்கேன், எக்கச்சக்கமான டிராயிங் கம்ப்யூட்டரில் பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது. அதெல்லாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவாகவே இருக்காது. ஆனால் நம்ம வந்து அந்த பெயிண்ட்டு ப்ரஷ் எடுத்து அது பண்ணுற அந்த திருப்தியே அது வந்து தனி. அது ஸோ ஏஐயும் இது வந்து கம்பேரே பண்ண முடியாது. ஒரு மனிதன் வந்து அவனோட ஆற்றலை வெளிப்படுத்துகிற அந்த இதுவோ அந்த ஸ்ட்ரோக்ஸ், அந்த கலர்ஸ், அந்த இது நாலேஜ் இருக்கு இல்லையா, அதுவே தனி தான். அது அது வந்து ஏஐயால் கண்டிப்பாக முடியாது. சில சமயம் நாங்கள் வந்து அர்ஜென்ட்டுக்கு நாங்கள் வந்து ஏஐ யூஸ் பண்ணால் கூட அது வந்து நல்லாவே இருக்காது. நாங்கள் மறுபடியும் அதை கரெக்ஷன் பண்ணுவோம். அது ஏஐயில் பண்ணுறதெல்லாம் வந்து கரெக்டாகவே இருக்காது. மறுபடியும் நாங்கள் அந்த ஏஐ வந்தால் கூட அதை நாங்கள் கரெக்ட் பண்ணி தான் நாங்கள் போடுவோம் தவிர அது க கரெக்டாகவே இருக்காது அது. ஸோ அதனால் ஏஐயில் வருதெல்லாம் வந்து ஒரு ஆர்ட்டுன்னே நாங்கள் நான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் கன்சிடர் பண்ண முடியல. இந்த மாதிரியான ஒரு ஆர்ட் தான் தி பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியும்.
சரி, பெஸ்ட்டாக சொல்கிறீங்க. பட் இப்போ ஏஐ வந்தாலும் இவங்களுடைய வாழ்வாதாரம்லாம் இப்போ இப்போ நிறைய பேர் இதுக்குன்னே இதுக்குன்னே தொழில் செய்கிறவங்க இருக்காங்கல்ல. இந்த செவுத்துல படம் வரையவங்க இருக்காங்க, சில பேர் வரைஞ்சி உட்கார வச்சு வரையவங்களாம் இருக்காங்க. இப்போ இது ஏஐ வந்தனால இப்போ மறைஞ்சு போனவங்களாம் நம்ம நேரடியாக கொண்டு வர மாதிரிலாம் இப்போ பிக்கிலே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது இது இவங்க வாழ்வாதாரம்லாம் எப்படி பாதிக்கும்னு பார்க்குறீங்க?
கண்டிப்பாக இதனால வாழ்வாதாரம் கண்டிப்பாக பாதிக்கப்படுங்க. இது இது இந்த இந்த கலையில் மாத்திரம் இல்லை, எல்லா கலையிலையுமே ஏஐ வந்து நிச்சயமாலுமே எல்லா கலையும் வந்து நாசம் தான் பண்ண போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த காலத்தில் இசைக்கலைஞருங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக அவங்களோட இதில் பண்ணியிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இளையராஜாலாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு மியூசிக் கொடுத்துருந்தாரு. அந்த மியூசிக்கை கேட்கும் போது ஒரு உயிரோட்டம் உள்ள இது மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வர மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் போடுறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவா இருக்குது, ஒரு ரெண்டு நாளைக்கு கேட்க முடியும், அதுக்கப்புறம் கேட்க முடியாது. ஆனால் காலத்தால் அழிக்க முடியாது பார்த்தீங்கன்னா இளையராஜா சாங்ஸு, அது முன்னாடி எம்எஸ்வி அவங்கெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களோட மியூசிக் தான் காலத்தால் அழிக்க முடியாது. தவிர ஏஐயில் பண்ணுற அந்த மியூசிக், அந்த கம்ப்யூட்டர் மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல காலி ஆகிடுது, உங்களுக்கு அது தெரியுது. அதே மாதிரி தான் இதுலேயும் கலை, இந்த ஆர்ட்லேயும் அதே மாதிரி தான். இந்த மாதிரியான ஆர்ட்டுங்க வந்து காலத்தால் அழிக்கவே முடியாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஜஸ்ட் அது வந்து ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி, அது அவ்வளோதான். பார்க்கறதுக்கு அந்த நேரத்தில் அழகாக இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு தூக்கி போட்டுருவோம், அவ்வளோதான். ஆனால் இந்த மாதிரி கலைங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாக அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு பொக்கிஷமாக இருக்கும். அது அதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்க, ஓ- ஓவியம்லாம் பார்த்தீங்களா? இப்போ இப்போ நிறையா க வரைகிறவங்களாம் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
நான் என்ன சொல்கிறேன், இன்னும் இந்த ஆர்ட்டை வந்து நீங்கள் நல்லா டெவலப் பண்ண கற்றுக்கணும். இந்த ஆர்ட்டை வந்து நீங்கள் நல்லா வந்து நல்லா டெவலப் பண்ணிட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் ஸ்டைல்லேயே நிற்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஸ்டைலில் நிற்காதீங்க. வேற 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 மாதிரி ஒரு ஆர்ட்டுன்னு வந்துட்ட பிறகு, ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு நீங்கள் நினச்சிட்ட பிறகு வேற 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 ஸ்டைலுங்களை க வரைய கற்றுக்கோங்க. ஒரு கார்ட்டூன் வரைய கற்றுக்குங்க, ஒரு வந்து கேரிகேச்சர் வரைய கற்றுங்க, ஒரு ரியலிஸ்டிக் வரைய கற்றுக்குங்க, ஒரு மாடர்னாக இதில் வரைய கற்றுங்க. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் கற்றுக்கினா கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்யூச்சர் இருக்குது. அதில் என்ன தான் ஏஐ, எந்த ஏஐ வந்தாலும் உங்களை அழிக்கவே முடியாது. ஸோ உங்களோட டேலண்ட்டு நீங்கள் தான் வளர்த்துக்கணும். அது நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக ஒர்க் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாராலுமே உங்களை இது பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஸ்டாண்டர்டு ஒரே ஆர்ட்டை நீங்கள் காலம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு எனக்கு இதனால வந்து எனக்கு ரெவன்யூ வரல, எனக்கு எக்கனாமிக்கலாக இது சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து கலை பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் அதுக்கு பொறுப்பு. நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆர்ட்டுங்க வரையணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்ட்டும் வந்து அது வந்து உங்களோட பேர் சொல்லணும். அது இல்லாமல் அந்த ஆர்ட்டுக்கு வந்து ஐடியாஸ் இருக்கணும். வெறும் ஒரு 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 சி இதை பார்த்துட்டு மரத்தை பார்த்து வரைஞ்சி எனக்கு வந்து அது ஒவ்வொரு இதுலேயும் வந்து உங்களோட ஐடியாஸை வெளிப்படுத்தணும். ஸோ அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஃப்யூச்சர் இருக்குது.
Thank you sir.